அனைத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் சங்கம் சார்பில் தஞ்சையில் கொட்டும் மழையிலும் தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இந்த ஆர்ப்பாட்டம் குறித்து பிரச்சார இயக்கமும் நடைபெற்றது. ஏன் இந்த போராட்டம், இந்த போராட்டத்தின் நோக்கம் என்ன என்று போராட்டம் நடத்தியவர்களிடம் கருத்துக்களை கேட்டோம். இனி அவர்கள் கருத்துக்களை பார்ப்போம். நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன சார் காரணம்?
விவசாயிகள் போராட்டம் நடந்து 4 ஆண்டுகள் ஆகுது. அதாவது தொழிலாளர்களும் விவசாயிகளும் ஒருங்கிணைந்து கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு போராட்டத்தை துவக்கினோம். இந்தியாவிலே விவசாயிகளை பாதுகாப்பதற்காக அந்த போராட்டம் துவங்கியது. இன்னும் சொல்ல போனால் உழைப்பாளி வர்க்கம் ஒன்று திரண்டு 4 சட்ட தொகுப்புகளை, தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்க வேண்டும் என்றும், அதே போல 3 விவசாய சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்றும் ஒரு மகத்தான போராட்டத்தை ஒரு 370 நாட்கள் விவசாயிகள் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மடிந்து போனார்கள். ஆனால் ஒன்றிய மோடி அரசாங்கம் மன்னிப்பு கேட்ட பிறகும் இன்றும் அதே நிலையை எடுத்து விவசாயிகளை வாழ விடாமல் விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை கூட சட்டமாக்காத ஒரு நிலை என்பது தொடர்கிறது. அதை எதிர்த்த போராட்டத்தை தான் இன்றைக்கு SKM அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து இந்தியா முழுக்க இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த போராட்டத்து மூலம் என்ன சொல்ல வரீங்க?
உடனடியாக விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இந்திய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அதே போல தொழிலாளர் 4 சட்ட தொகுப்பு திரும்ப பெற வேண்டும். இன்னும் விலைவாசி உயர்வு கொடுமையா இருக்கு. அதே போல ஊழல் என்பது மலிந்து போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா அதானி ஊழல் மிக வெளிப்படையாக மோடி மீது குற்றச்சாட்டோடு வந்திருக்கு. அதனால எல்லா விஷயங்கள்ல இருந்தும் இந்த தேசத்தை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தோம்.
இன்னைக்கு யார் யார் கொட்டுமலையில கலந்துக்கிட்டீங்க? எத்தனை பேர் கலந்துக்கிட்டீங்க சார்?
இன்னைக்கு தஞ்சாவூரில் 200க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் விவசாயிகள் பங்கேற்றிருக்கிறோம். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அனைத்து விவசாயிகள், அதாவது ஒரு அரசியல் சாராத பல்வேறு விவசாயிகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. எந்த கட்சியையோ எதையுமே சாராம விவசாயிகள் தங்கள் உரிமையை பாதுகாப்பதற்காக. ஏன்னா இந்த மழையில நாங்க நடத்துவோமான்னு எங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னாக்க எங்களே எதிர்பார்க்காம நாங்க வேண்டாம் வேண்டாங்க எல்லாருமே வந்து குவிஞ்சிருக்காங்க.
சார், இன்னைக்கு வந்து மோடி அரசாங்கம் இதை செய்யலைன்னா அடுத்த நடவடிக்கை என்ன?
இன்று போராட்டத்தை நாங்கள் துவக்கி இருப்பதே மோடிக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்காக தான். இல்லைன்னா விவசாயிகளும் தொழிலாளர்களும் இன்னும் மகத்தான போராட்டத்தை இந்த ஆட்சியில் நடத்தி நாங்கள் கோரிக்கை வெல்லும் வரை போராடுவோம்.
சார், இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் என்னென்ன கோரிக்கையை வந்து வலியுறுத்துனீங்க சார்?
பொதுவாக இன்னைக்கு விவசாயிகள், தொழிலாளர்கள் கோரிக்கைகள், மக்களுடைய கோரிக்கையை பற்றி நம்முடைய மோடி அரசாங்கம் கவலைப்படவில்லை. மக்களை பிரித்து அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்து குறுக்கு வழியில் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாகி இன்றைக்கு 75வது ஆண்டு. இன்னைக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாளில் தொடர்ந்து 4 ஆண்டுகளாக போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, ஒன்றுபட்ட போராட்டம். ஆனால் மோடி அரசு அதை பற்றியெல்லாம் கவலைப்படல. குறிப்பாக ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவினுடைய முதலாளிகள், இவர்களுக்கு எதிராக அதானி, அம்பானி போன்ற பெரிய ஒரு முதலாளிகளுக்கு ஆதரவாக இந்த ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அமெரிக்க நீதிமன்றமே நீங்கள் வந்து பிடிவாரண்டு போட்டு நீ குற்றம் பண்ணியிருக்கேன்னு சொல்லுது. ஆனால் அதானியும் அம்பானியையும் காப்பாற்றுறதுக்கு மோடி முனைப்பு காட்டி கொண்டிருக்கிறார். எனவேதான் இந்திய நாட்டில் தலைகீழ் மாற்றம் வரணும், மக்களுக்கான ஆட்சியாக நடக்கணும். பல இடங்களில் கொடுங்கோல் ஆட்சிகள்லாம் தூக்கி எறியப்படுது. வாக்கு சீட்டு மட்டும் இல்லை, மக்களே திரண்டு விரட்டி அடிக்கிறார்கள். நம்ம பக்கத்தில் இருக்க இலங்கையில் தெரியும், கொடுங்கோல் ஆட்சி தூக்கி எறியப்பட்டு இன்னைக்கு ஜனநாயக ஆட்சி வந்திருக்கு. அதனால் கொடுங்கோல் ஆட்சிகள் நீடிக்காது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு இந்தியா பூரா எஸ்கேஎம் விவசாய சங்கம், அனைத்து தொழிற்சங்கங்கள், பல்வேறு அமைப்புகள் இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. பொதுவாக இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் விட மாட்டோம். குறிப்பாக தொழிலாளர் நலச்சட்டங்கள் 44 சட்டம் போராடி வந்த சட்டங்கள், 4 தொகுப்புன்னு கொண்டு வந்து தொழிலாளர் உரிமைகள் முற்றிலுமாக பறிக்கப்பட்டு விட்டது. விவசாயிகள் ஒரு ஆண்டுக்கு மேலே போராடிய போராட்டத்தில் போய் அமைச்சரே இருந்து அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வாக்குறுதி கொடுத்து, அவர்களுக்கு உறுதிமொழி கொடுத்து நிறைவேற்றுறேன்னு சொன்னது, அது நிறைவேற்றலை. ஆனால் அதே நாளில் ஜீப்பு விட்டு அடித்து விவசாயிகளை கொல்றாங்க. இப்படிப்பட்ட கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு எதிராக, மாணவர்களுக்கு எதிராக கல்விக் கொள்கை, அதே மாதிரி நம்முடைய மின்சார கொள்கை, மோட்டார் வாகன சட்டம் எல்லாமே மக்களுக்கு எதிராக இருக்குது. அதனை திரும்ப பெறும் வரை, ஒரு நல்லாட்சி கொண்டு வர வரைக்கும், மோடி அகற்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும் தொடரும் என்று தெரிவித்துள்ளோம்.
சார், இந்த எழுதி கொடுத்தா சொன்னீங்களே, அது வந்து பிரமாண பத்திரமா தாக்கல் பண்ணாங்களா இல்லை எப்படி சார் அது அதோடைய இது?
இல்லை, அக்ரிமெண்ட் தான். அதாவது விவசாயிகள் சங்கத்தோடு சேர்ந்து அரசாங்கம் அதிகாரிகள் முன்னிலையில் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக என்னென்ன கோரிக்கையை நிறைவேற்றணும்னு எழுதி கொடுத்தாங்க.
இல்லை, எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டது யாரு சார்? அமைச்சரா பிரதமரா?
அமைச்சர் தான் போட்டிருக்காங்க, அமைச்சர் போட்டிருக்காங்க. நம்ம விவசாய சங்க எஸ்கேஎம் அமைப்புகள் போட்டிருக்கு. போட்டு ஒத்துக்கிட்டு தான் அதை அந்த போராட்டம் நீண்ட ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்த போராட்டம் அது வந்து விலக்கி கொள்ளப்பட்டது. ஆனால் அது நிறைவேற்றலைங்கிறது ரொம்ப ரொம்ப மோசடித்தனமான அரசினுடைய நடவடிக்கைங்கிறதை தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you.
சார், இன்னைக்கு தஞ்சாவூர்ல வந்து விவசாயிகள்லாம் வந்து இந்த கொட்டுமலையிலும் போராட்டம் நடத்துறீங்க. என்ன விஷயமா இதை வந்து பண்ணீங்க சார்?
ஒன்றிய மோடி அரசாங்கம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, குறிப்பாக டெல்லியில் நடந்த போராட்டத்தில், ஓராண்டுக்கு மேல் நடைபெற்ற போராட்டத்தில் விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற அந்த போராட்டத்தில் ஒன்றிய மோடி அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்தது. குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்குவோம், விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துவோம் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதி என்பது இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதே வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும்.
இல்லை, வாக்குறுதினா வெறும் வாயில சொன்னாங்களா இல்லை வந்து எழுத்துப்பூர்வமாக கொடுத்தவா?
குறைந்தபட்ச எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதி இதுநாள் வரை நிறைவேற்றப்படவில்லை. ஆகவே நவம்பர் 26ஆம் தேதி அன்று இந்திய நாடு முழுவதும் ஒன்றிய மோடி அரசாங்கம் விவசாயிகளுடைய போராட்டத்தில் கொடுக்கப்பட்ட, எழுதி கொடுக்கப்பட்ட, எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதி என்பது குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டமாக்குவோம் என்று எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்த அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும், அதே போல் இன்றைக்கு தொழிற்சங்கங்கள் சார்பில் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகள் 4 சட்ட தொகுப்பை இன்றைக்கு 44 சட்ட தொகுப்பை 4ஆக சுருக்கி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, பெரிய பன்னாட்டு பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான சட்டங்களாக, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களாக மாற்றப்பட்டிருப்பதை அது கைவிடப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். 100 நாள் வேலைக்கான நிதியை அதிகப்படுத்தணும். 100 நாள் வேலையை சீர்குலைக்கிறத உடனடியாக கைவிடணும். பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும். புதிய கல்விக் கொள்கையை கைவிடணும். புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கணும். வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கணும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தணும் என்கிற ஏறத்தாழ ஒரு 12 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் அனைத்து தொழிற்சங்கங்கள் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி SKM சார்பில் நாடு தழுவிய போராட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தஞ்சையிலே அதை ஒட்டி தான் இந்த மோடி அரசுக்கு எதிராக, ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு எதிராக கொட்டுமழையில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள், தொழிலாளர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், நீங்கள் எந்த தொழிற்சங்கத்திலேருந்து பங்கேற்றீங்க சார்?
AITC தொழிற்சங்கத்திலிருந்து.
ஐயா, உங்கள் பேருங்க?
ஆர் தில்லைவனம், AITC மாநில செயலாளர்.
சார், இப்போ இன்னைக்கு நடந்த போராட்டத்தில் எவ்வளோ பேர் பங்கேற்றீங்க சார்?
இன்றைக்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக நடைபெற்ற போராட்டத்தில் கிட்டத்தட்ட 200 பேர் பங்கேற்றார்கள்.
சார், இன்னைக்கு வந்து அதாவது இந்த போராட்டம் நடந்தது தஞ்சாவூரில் மட்டுமா இல்லை தமிழ்நாட்டில் மட்டுமா இல்லை இந்தியா முழுக்கவா?
இந்தியா பூராவும் இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. தஞ்சையிலே கொட்டுமலையிலே கடுமையான சோதனைக்கு இடையிலே இந்த போராட்டம் காவல்துறை அனுமதி மறுத்த பிறகும் இன்றைக்கு நடந்திருக்கிறது.
இன்னைக்கு யார் தலைமையில் நடந்துச்சு சார்?
இன்றைக்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் SKM தலைவர்கள் தலைமையில்.
இல்லை, அனைத்து தொழிற்சங்கம் எந்தெந்த தொழிற்சங்கம் sir?
CITU, AITUC, LPF, AICCTU, INTUC அதே போல் எஸ்கேஎம்ல இணைந்திருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள்.
சரி சார், இந்த என்ன அடுத்த நடவடிக்கை என்ன நினைக்கிறீங்க இதில்?
அடுத்த நடவடிக்கையாக அனைத்து தொழிற்சங்கங்கள், ஐக்கிய விவசாயிகள் முன்னணி டெல்லியிலே விரைவிலே கூட்டத்தை நடத்த இருக்கின்றார்கள். கூட்டத்தை நடத்தி ஒரு மாபெரும் போராட்டத்தை ஒன்றிய பாசிச அரசுக்கு எதிராக தொடங்க இருக்கின்றார்கள்.